أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم قنية تركريا الله من أديار قلي مدينة دعاء مدل ورسل دعاء அல்லாஹ்விடத்திலே நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் எதையெல்லாம் கேட்டிருக்கிறார்கள் இது எனக்கு வேண்டும் இது எனக்கு வேண்டும் என்பதை எப்படி கேட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த கேட்டது வாக்களில் நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கேட்டிருப்பதை பாருங்கள் அதே போன்று எதை நாம் கேட்க வேண்டும் என்றும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் எதை அல்லாஹின் புறத்திலிருந்து நாம் அடைந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று விடுவோமோ அதை நபிசல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக கற்றுத் தருகிறார்கள் நபி சல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் இந்த பதினைந்தாவது ஓதுவார்கள் பின்னால் தொழுகையிலே இந்த துவாவை நபிசல்லு அலைஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹுடைய பரக்கத்துடைய நேரம் இந்த நேரத்திலே இந்த துவாவை அளவுக்கு அதிகமாக கேட்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அல்லாஹு அல்லாஹ் இன்னி நிச்சயமாக நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் எதை பிரயோஜனமான கல்வியை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய அறிவை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் ஏற்கனவே ஒரு துவாலை நம்ம பார்த்துக்கோம் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள் இப்போ அல்லாவிடத்தில் எதை வேண்டுகிறார்கள் பயனுள்ள கல்வியே எனக்கு தான் ஒரு கல்வி என்னிடத்தில் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கக்கூடிய எந்த கல்வியும் எனக்கு வேண்டாம் எனக்கு நீ ஒரு கல்வியை தா இம்மையிலும் மறுமையிலும் அதை கொண்டு நான் வெற்றி அடையக்கூடிய நிலையை பெற வேண்டும் இப்படிப்பட்ட வில்மை எனக்கு நீ தா என்று அல்லாஹ்விடத்தில் நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய இந்த விஷயத்தை பாருங்கள் இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி அடைவதற்காக ஒரு மனிதருக்கு அத்தியாவசியமான தேவையாக இருப்பது கண்டிப்பாக அவருக்கு கல்வியும் அறிவும் இருக்க வேண்டும் நன்மையான கல்வி அறிவு இருக்க வேண்டும் பயன் தரக்கூடிய கல்வி அறிவு இருக்க வேண்டும் இது இல்லாமல் ஒருவரால் ஒர் ஆணையோ ஹதீசையோ முழுமையாக விளங்க முடியாது பயனுள்ள கல்வி அறிவு இல்லாமல் ஹதீசையோ முழுமையாக விளங்க முடியாது ஒரானையும் ஹதீசையும் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதர் சல்லாகும் அழகியம் அவர்களையும் முழுமையாக விளங்காத ஒரு மனிதரால் தன்னுடைய அமல்களிலே முழுமையாக கவனம் செலுத்த முடியாது தன்னுடைய வாழ்வாதாரத்தை சரி செய்ய முடியாது எது ஹலால் எது ஹராம் என்பதை தீர்மானிக்க முடியாது எது சரியான பாதை எது தவறான பாதை எதை எப்படி விளங்க வேண்டும் என்பதை அவரால் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்போ சரியான பயனுள்ள கல்வி இல்லாவிட்டால் இத்தனை பிரச்சனைகளும் அவருக்கு தோன்ற ஆரம்பிக்கும் பின்பு இந்த சரியான கல்வி அறிவு இல்லாமல் எது ஹலால் எது ஹராம் என்று புரியாமலேயே செய்யக்கூடிய விஷயத்தினால் பல சமயங்களில் அல்லாஹினால் புறக்கணிக்கப்படக்கூடிய அமல்கள் செய்ய நேரிடலாம் நமக்கு தெரியாது நாம் சரி என்று செய்வோம் அல்லாஹின் புறத்திலிருந்து இது தவறாக இருக்கலாம் நம்மை பாதுகாக்க வேண்டும் இப்படிப்பட்ட கட்டத்தில் கடைசியில் இம்மையிலும் நஷ்டப்பட்டு மறுமையிலும் நஷ்டப்பட்ட நஷ்டவாளிகளாக நிற்க நேரிடலாம் அதனால ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா நபிசல்ல அலிஹ் வசல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த வார்த்தை பிரயோஜனமான கல்வியறிவை பயனுள்ள கல்வியறிவை எனக்கு நீ வழங்குவாயாக இரண்டாவது இப்போ கல்வி அறிவு இருந்தால் எது நமக்கு சரியாக இருக்கும் அதை என்றால் வெறுமனே உணவு அல்ல ரிஸ்து என்றால் அல்லாஹ்விடத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய என்னவெல்லாம் இருக்கிறதோ அது அத்தனையும் ரிஸ்க் அதிகம் எப்படி கேட்கிறாங்க தூய்மையானதாக கொடு இப்ப தூய்மை அப்படின்னா ஒன்று எதார்த்த தூய்மை நாம் கழுவி சுத்தப்படுத்தக்கூடிய தூய்மை இன்னொரு தூய்மை என்னுடைய வியாபாரம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் என்ன ஹராம் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும் ஹராம் இல்லாம என்னுடைய வாழ்வியலை ஆக்கிவிடு எல்லா நிலையிலும் நான் ஒரு ஆடை போடுறேன் அப்படின்னா அதில் ஹராம் இருக்கக்கூடாது நான் ஒரு பார்வை பார்க்கறேன் அதில் ஹலாம் ஹராம் இருக்கக்கூடாது நான் எதையாவது வாங்கி சாப்பிடுறேன் அதில் ஹராம் இருக்கக்கூடாது அனைத்துமே நீ எதை எனக்கு அனுமதித்து ஆகுமாக்கி இருக்கிறாயோ அது போன்றதாகவே இருக்க வேண்டும் என்னுடைய உணவு முதல் உடை முதல் நான் தங்கி இருக்கக்கூடிய உறைவிடம் வரைக்கும் இருக்கக்கூடிய வீடு ஒரு ஜான் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ஒரு ஜான் தள்ளிட்டீங்க அப்படியாயிடுச்சு இருக்கக்கூடாது நான் இருக்கக்கூடிய வீடு உட்பட எதுவெல்லாம் உன் புறத்திலிருந்து எனக்கு ரிஸ்காக வழங்கப்பட்டு இருக்கிறதோ இது அத்தனையும் தூய்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும் ஹலாலானதாக இருக்க வேண்டும் இப்போ இதை ஹலாலாக நாம் தேடி எடுப்பதற்கு கல்வி அறிவு அவசியம் அதாவது அதை இரண்டாவதாக கொண்டுட்டு வரான்

திருடப்பட்டதோ ஹராமோ கலக்கப்படாமல் முழுமையாக அதை தூய்மையானதை சாப்பிடுங்கள் என்று ஹலால் ஹராமை தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் இந்த இடத்தில் இரண்டாவதாக கேட்கிறார்கள் மூன்றாவது ஒரு அடியார் நிறைய அமல் செய்கிறார் ஆனால் அமல் செய்து கொண்டு முதல் அடிப்படை அமல் செய்துவிட்டோம் என்ற இருமாப்போ மமதையோ இருக்கக்கூடாது இது பேசிக் ஆனால் இதை தாண்டி ஒருவர் அமல் செய்திருக்கிறோம் என்று நினைத்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அது ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலா அல்லது அல்லாஹினால் அது புறக்கணிக்கப்பட்ட அமலா என்று நமக்கு தெரியாது அவர்கள் என்ன கேட்கிறாங்க நான் எந்த அமல்களை செய்கின்றேனோ இந்த அமல் உன்னிடத்திலே புறக்கணிக்கப்பட்ட அமலாக இருந்து விடக்கூடாது உன்னிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாத அமலாக இருந்து விடக்கூடாது உன்னிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்க வேண்டும் அப்பதான் நன்மை கிடைக்கும் அப்பதான் தான் உன்னுடைய ரஹ்மத் கிடைக்கும் அதை வச்சு தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் அதை வச்சுதான் உன்னுடைய மன்னிப்பு கிடைக்கும் முத்தலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக என்னுடைய அமல்கள் இருக்க வேண்டும் அந்த ஸ்டேஜில் அது இருக்கணும் அதே மாதிரி இன்னொரு கருத்து நான் செய்யக்கூடிய அமல்களை நீ ஏற்றுக்கொள் நீ அதை புறக்கணிச்சிடாத எனக்கு தெரிந்த மாதிரி நான் செய்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை நான் செய்யறேன் என்னுடைய இறையச்சம் எவ்வளவு அதை முயற்சி செஞ்சு நான் செய்யறேன் நான் பலவீனமானவன் குறை உள்ளவன் என்னால் முடிந்ததை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இதை தயவு செய்து ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட ஒவ்வொரு நேரத்திலும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் நான் இந்த அமல் செஞ்சுட்டேன் எனக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படி போறதில்லை அப்படி ஒரு மீன் செல்ல மாட்டார் இதற்கு சரியான சான்றுதான் நாம் ஏற்கனவே அந்த துவாவை வைத்திருக்கிறோம் காபத்துல்லாவை கட்டியதை விடவும் ஒரு சிறந்த பணி ஏதாவது இருக்க முடியுமா காபாவை இப்ராஹிம் அலிஹலாம் அவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அவர்களுடைய மகனாரையும் சேர்த்து எவ்வளவு அழகான ஒரு பணி அந்த இடத்தை அல்லாஹ் நிர்ணயித்த இடம் புனர் நிர்மாணம் செய்வதற்காக இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் இஸ்மாயில் அலிஸ்லாம் அவர்களையும் அல்லாஹு தாலா தேர்வு செய்கின்றான் இரண்டே நபர்கள் சேர்ந்து அல்லாஹினுடைய அந்த ஆலயத்தை கட்டடத்தை கட்டுகிறார்கள் அல்லாஹ் நமக்கு இதற்கு பொறுப்பாக்கிட்டானே நம்ம பெரியால நம்ம இப்படி அப்படி ரெண்டு பேருமே நினைக்கல கட்டக்கூடிய நேரத்தில் அங்க யாருமே இல்லை இரண்டே இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க கட்டுறாங்க ஆனால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு தெரியாது ஃபியூச்சர் என்ன ஆகும் சொல்லிட்டு ஆனால் அன்று கட்டி கேட்ட துவா இன்று ஹஜ்ஜுடைய காலங்களில் கால் வைப்பதற்கு இடம் இல்லாத கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் கட்டி முடித்ததற்கு பின்னால் என்ன துவா கேட்கிறாங்க இருமாப்பில்லை இந்த நன்மையை இந்த இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக நாங்கள் செஞ்ச இந்த பணி இருக்குது இதனை ஏற்றுக்கொள்வாயாக இதனை ஏற்றுக்காமல் விட்டுட்டு அப்படின்னா எங்களால் முடிஞ்சது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் கட்டியிருக்கோம் எங்களுக்கு தெரிந்ததை போன்று நாங்கள் இந்த கட்டடத்தை எழுப்பியிருக்கிறோம் ரப்பனா தகப்பல் மின்னா இந்த பணியை இப்பணியை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக இன்ன கண்ட சனி அலி நிச்சயமாக நீ அனைத்தையும் செவியுறுபவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த துவாவை பாருங்க நான் பர்ஃபெக்டா செஞ்சுட்டேன் நான் சரியா செஞ்சிட்டேன் அப்படின்ட்டு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களே நினைக்கல அவங்களே அலைனா நான் செய்த இந்த பணிகளில் குறை இருக்கலாம் இருக்கலாம் தவறு நீ ஒருவன்தான் நிறைவானவன் நீ ஒருவன் தான் நான் செய்த இந்த விஷயங்களில் குறைபாடுகள் இருக்கலாம் ஒத்துபு அலைனா எங்களை நீ மன்னித்து விடுவாயாக எவ்வளோ பெரிய பொறுப்பை செய்துவிட்டு எவ்வளவு அழகான வேலையை முடிச்சுட்டு இதை ஏற்றுக்கொள் இதில் இருக்கக்கூடிய தவறுகளை மன்னித்துவிடு எங்களை நீ மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய இந்த அழகான இந்த விஷயத்தை தான் ஒவ்வொரு அமலுக்கு பின்னாலும் ஒரு அடியார் செய்ய வேண்டும் எந்த அமலாக இருந்தாலும் சரி இரண்டு ரக்கா தொழுதால் தொழுகையை நீ ஏற்றுக்கொள் இதில் இருக்கக்கூடிய தவறுகளை நீ மன்னித்து விடு எங்களை நீ மன்னி என்ற இந்த இரண்டு அடிப்படையிலும் எந்த ஒரு நன்மை செய்தாலும் அந்த நன்மைக்கு பின்னால் நான் செய்துவிட்டேன் நன்மை செய்துவிட்டேன் என்ற பெருமை இல்லாமல் இப்படித்தான் அல்லாஹ் இடத்தில் கேட்டாக வேண்டும் என்பதற்கான சான்றை தான் இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்களுடைய அந்த விஷயத்தை அல்லாஹ் குரானிலே பதித்து வைத்திருக்கின்றான் இருபத்தி மூன்று ஆண்டுகள் நபிசல்லாஹும் அலிஹி வசல்லம் அவர்கள் செய்த அந்த பணி அந்த பணி செய்ததற்கு பின்னால் நபிசல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் நான் உங்களிடத்தில் எனது பொறுப்பை எனது பணியை செய்து எத்தி வைத்து விட்டேனா என்பதற்கு சஹாபாக்கள் நீங்கள் சரியாக பணியை நிறைவேற்றி விட்டீர்கள் என்று பதில் சொல்லிய பின்பும் அல்லாஹு தாலா நபி அலி வசல்லம் அவர்களுக்கு கற்றுத் தருகின்றான் உங்களுடைய இந்த பணி நிறைவடைய போகின்றது இன்னும் கொஞ்சம் நாளில் நீங்கள் மரணத்தை எய்த போகிறீர்கள் இப்போ இந்த நேரத்தில் இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளுடைய பணிக்கான கடைசி துவா பாருங்க இன்னஹு அல்லாஹ் அதிகமாக தேடுங்கள் அவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான் என்று அவர்கள் சொல்லித்தரான் இருபத்தி மூணு வருஷம் நான் சரியா செஞ்சிட்டேன் நீங்களும் நினைக்காதீங்க அப்படி நினைக்க கூடாது செய்த விஷயங்களில் தவறு இருக்கலாம் குறைபாடு இருக்கலாம் அதை மன்னின்னு சொல்லி என்கிட்ட கேளுங்க அதில் இருக்கக்கூடிய தவறுகளை நான் அகற்றுவதற்கு போதுமானவன் உங்களை நான் மன்னிக்கின்றேன் என்றுதான் அல்லாஹு தாலா சொல்லி தருகிறானே தவிர இந்த அமல் பர்ஃபெக்ட் நீங்க உங்களுக்கு இவ்வளவு நன்மை கிடைச்சிருச்சு அப்படி போயிடாதீங்க அப்படிப்பட்ட எண்ணத்திலிருந்து வெளியே வாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிக்கொடக்கூடிய விஷயத்தை நான் பார்க்கிறோம் அதைத்தான் இந்த இடத்தில் நபிசல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை கேட்டிருக்கிறார்கள் இந்த மூன்றும் இன்ஷா அல்லாஹ் இம்மைக்கும் மறுமைக்குமான விஷயத்தை ரபிசல்லும் வசல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் நாளை மறுமை நாளில் அல்லாஹிடத்தில் வெற்றி பெறுவதற்கு இந்த மூன்றும் நிச்சயம் அவசியம் கல்வி அறிவு அவர் சாப்பிடக்கூடிய அவருடைய வாழ்வாதாரம் தூய உணவாக அல்லாஹிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹலாலானதாக இருக்க வேண்டும் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹிடத்திலே ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம் குரானையும் ஹதீசையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் الذي نديمره يصدق كل مكلابهم الله نمي اعقوانا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك